Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ விருதுநகர் மாவட்டம் srivilliputhur பெரியமாரியம்மன் கோவிலில் இருக்கிற அர்ச்சகர்கள் மது போதையில் ஆபாசமாக நடனமாடி சமூக வலைதளத்தில் வெளியான வீடியோ. தமிழகத்தில் இருக்கிற ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்கள் மட்டும் இல்லாமல் அனைத்து நபர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு இந்த சம்பவம். இப்படி மது போதையில் ஆடினது மட்டும் இல்லாமல் பெண்களோட முகத்தில் விபூதி அடித்து விளையாடுற வீடியோவும் வெளியாகிருக்கு. கோவிலுக்கு போகிற நிறைய நபர்கள் திருநீரை பிரசாதமாக கொடுக்குறப்ப சாமி நீங்களே பூசி விடுங்கன்னு அர்ச்சகர்களை கேட்டு பூசிட்டு வர நபர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த கையாலேயே நம்ம திருநீர் குங்குமம் பூசிக்கிட்டோம், இந்த கையால் கொடுத்த பிரசாதத்தையே நம்ம கொண்டாந்து பூஜை அறையில் வச்சுட்டோம்னு மனவேதனையோட குமுறிட்டு இருக்காங்க. விருதுநகர் மாவட்டம் srivilliputhurல மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் ரொம்ப பழமை வாய்ந்த பெரிய மாரியம்மன் கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவிலில் ஒவ்வொரு பங்குனி மாதமும் ரொம்ப விமர்சையாக திருவிழா நடக்கிறது வழக்கம். குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் குறையாமல் இங்கே திருவிழாவில் பக்தர்கள் கலந்துக்குவாங்க. மனசில் பல்வேறு விஷயங்களை வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து இந்த திருவிழாவுக்கு வந்து தங்களோட நேர்த்தி கடனை செய்வாங்க. குறிப்பாக முக்கியமான விசேஷ நாட்களில் ஆயிரக்கணக்கான பெண்கள் குத்துவிளக்கேற்றி திருவிளக்கு பூஜையெல்லாம் செஞ்சு வழிபடுவாங்க. இந்த கோவிலில் ஆண்களை விட பெண்களோட வருகை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்து சமய அறநிலைத்துறையோட பராமரிப்பில் இருக்கிற இந்த கோவிலில் உதவி அர்ச்சகராக பணிபுரிகிற முப்பது வயதான கோமதி விநாயகம் இவரோட வீட்டில் கும்பாபிஷேக பணிக்கு வந்த அர்ச்சகர்கள் சில பேர் தங்கியிருக்காங்க. இவங்களில் சில பேர் மது குடிச்சிட்டு வீட்டில் ரொம்ப ஆபாசமாக நடனம் ஆடியிருக்காங்க. இதை வீடியோ எடுத்த கோவிலோட முன்னாள் அர்ச்சகர் ஹரிகரனோட மகன் சபரிநாதன் இந்த வீடியோவை அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கும் கோவில் நிர்வாக குழுவினருக்கும் அனுப்பி வச்சு புகார் கொடுத்திருக்கார். இது தொடர்பாக வழக்கறிஞர் பாண்டியராஜனும் போலீஸில் புகார் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சகர்கள் மேலே நடவடிக்கை எடுக்க கோரி ஜனநாயக மாதர் சங்கத்தினர் கூட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிய நிலையில் தங்களை பற்றி அவதூறாக வீடியோ வெளியிட்டதாக சொல்லி சபரிநாதன் மேலே காவல் நிலையத்தில் கோமதி விநாயகம் திரும்ப புகார் கொடுத்திருந்தார். இப்படி மாறி மாறி இவங்க ரெண்டு பேரும் புகார் தெரிவிச்சிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் கடவுளுக்கு பக்தர்களுடைய வேண்டுதல்களை முறைப்படி எடுத்து செல்ல வேண்டிய அர்ச்சகர்கள் பருத்தி வீரன் படத்தில் ஒரு பாடலை சத்தமாக வச்சு மது போதையோட உச்சக்கட்டத்துக்கு போய் முகம் சுளிக்க வச்ச ஆபாச நடனத்தை பார்த்து மக்கள் கடுமையான அதிர்ச்சியில தான் இருக்காங்க.
இந்த மாதிரி செய்கிற நபர்களை பார்த்ததும் இனி எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே இருக்கிற அர்ச்சகர்களை பார்த்தாலும் இவங்க ஞாபகம் தானே வரும். நாங்கள் என்ன மனநிலைமையோட அந்த கோவிலில் நிற்க முடியும், எப்படி பிரசாதம் வாங்க முடியும் அப்படின்னு பல பேர் தங்களோட குமுறல்களை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. மற்ற கோவிலை விடுங்க, இந்த கோவில்லையே வர ஜூலை இரண்டாம் தேதி அன்னைக்கு பெரிய மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் விழா நடக்க போகுது. இந்த சமயத்தில் இந்த கோவிலோட அர்ச்சகர்கள் செய்கிற அட்டூழியம் வெளியாகி பரபரப்பான சூழலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தகாத செயல்களில் ஈடுபட்ட இவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பக்தர்கள் மத்தியில் கோரிக்கை விடுக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் ஆபாச வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வந்த நிலையில் பெரிய மாரியம்மன் கோவில் உதவி அர்ச்சகர் கோமதி விநாயகத்தை பணியிடை நீக்கம் செஞ்சு அறநிலையத்துறை அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஆபாசமாக நடனமாடின அர்ச்சகர்கள் மூன்று பேரும் பெரிய மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்காக பணிக்கு வந்த தற்காலிக அர்ச்சகர்கள் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று பேரையும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. தற்காலிக உதவி அர்ச்சகர்கள் வினோத், கணேசன் உள்ளிட்ட மூன்று பேரையும் இனிமே பெரிய மாரியம்மன் கோவிலில் பூஜை செய்கிறது உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட தடை விதிச்சும் அவங்க உத்தரவிட்டிருக்காங்க. கோவில் அர்ச்சகர்களோட இந்த ஆபாச வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்துகிற நிலையில் மூன்று அர்ச்சகருக்கு மேலேயும் srivilliputhur போலீசார் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ இப்போ எடுக்கப்பட்டது இல்லை, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. அதை இப்போ எடுக்கப்பட்டதாக சொல்லி சமூக வலைதளத்தில் சபரிநாதன் பரப்பிட்டார் அப்படின்னு சொல்லி அர்ச்சகர்கள் தரப்பில் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க.
கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளம் மற்றும் ஊடகங்களில் எங்களை குறித்து அவதூறான வீடியோ ஒன்று தொடர்ந்து பரவி வருகிறது. அந்த வீடியோவுக்கு வீடியோவானது எங்கள் நாங்கள் எங்களது நண்பன் கோமதி விநாயகம் அவரது வீட்டில் வீட்டின் முன்பு டிவியில் நாங்கள் பார்த்து நடனமாடும் வீடியோவை நாங்கள் மது அருந்திவிட்டு ஆடுவதாக புகாரானது வந்து இருக்கிறது. அதே போல் நாங்கள் எங்களுக்கு சம்பந்தமில்லாமல் ஒரு வீடியோ, அது எங்களுக்கு தொடர்பே இல்லை. அந்த வீடியோக்கு எதுக்கு எங்களுக்கு என்ன தெரியவே செய்யாது. அந்த வீடியோவை ஏழு வருடங்களுக்கு முன் எடுத்த வீடியோவுடன் இணைத்து கோவிலில் வைத்து நாங்கள் நடனமாடியதாகவும் மது அருந்தியதாகவும் ஒரு பொய் புகாரானது இப்பொழுது சமூக வலை தொடர்ந்து பரவி வருகிறது. அந்த பொய் புகாரானது முன்னாள் பூசாரியான ஹரிஹரன் என்பவர், ஏன்னா ஹரிஹரன் மற்றும் அவரது மகன் இந்த வீடியோவை வெளியிட்டது அவரது மகன் சபரிநாதன். ஏன்னா அந்த கோவில்ல இப்ப கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அந்த கும்பாபிஷேகத்திற்கு நாங்கள் வந்து எந்த இதுவும் செய்யக்கூடாது, எங்களோட முழு எங்களை தாழ்ப்புணர்ச்சி எங்களை இதுவும் பண்ணக்கூடாது மோட்டிவேஷன் மூலமாக இந்த வீடியோவை தொடர்ந்து சமூக வலைதள ஊடகங்களில் பரவி வருகிறது. நாங்கள் இதனை தொடர்ந்து இங்கு கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பி மற்றும் விருதுநகர் மாவட்ட எஸ்பிக்கு ஒரு புகார் மனுவானது நாங்கள் கொடுத்திரு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுவின் மூலம் எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல விடை கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இப்பொழுது குடும்பங்கள் மற்றும் எங்களது வாழ்க்கையை இழந்து என்ன செய்வது என்றே தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம். அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதை பற்றிய விசாரணையை காவல்துறை கையில் எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.